சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்போதும் உங்களுக்காக காத்திருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அடி வயிறை எப்படி வந்து குறைக்கிறது, பெல்லி ஃபேட்னு சொல்லக்கூடிய இந்த அடி தொப்பை அதை வந்து எப்படி வந்து சில நாட்கள்லேயே சில வாரங்கள்லேயே எப்படி நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இஞ்சி லெமன் டீ எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? இந்த இஞ்சி லெமன் டீயை நம்ம குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெயிட் லாஸ் அடைஞ்சிடலாம். அதாவது ஒரு வாரத்திலேயே நம்மளுக்கு வந்து எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை நம்ம பெற முடியும். அது எப்படி நம்ம செய்யலாம்னு இப்போ பார்க்கலாமா? நம்மளுக்கு முதல்ல தேவையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கொதிக்க வச்ச தண்ணீர். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா லெமன். மூணாவது என்னென்னா கொஞ்சோண்டு சுகர். நாலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி, அதாவது துருவிய இஞ்சி. அஞ்சாவது என்னன்னு கேட்டிங்கன்னா புதினா தழை. இது அஞ்சுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. முதல்ல தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியை எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா லெமனை புழிஞ்சு விட்டுருங்க. அதாவது ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா தேவையான அளவு உங்களுக்கு சுகர் தேவைன்னா போட்டுக்கலாம், சுகர் தேவை இல்லை அப்படின்னா போட தேவையில்ல, சுகரை ஆட் பண்ணிடுங்க. அடுத்ததாக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நறுக்கி வச்சுருந்த இஞ்சி, அந்த இஞ்சியை வந்து இதில் போட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வடிகட்டி வச்சு அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, புதினா தழை, அந்த புதினா தழையை ஒரு ஒரு இலை இல்லை ரெண்டு இலை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணியை குடிங்க. எப்போ குடிக்கணும்னு சொல்லலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணியை வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனேயே ஒரு ஏழு மணிக்கு இல்லை ஆறரை மணிக்கு எழுந்த உடனே குடிங்க. வெறும் வயிற்றுல குடிக்கணும். எப்படி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா எண்ணி ஒரே மாதத்தில் நீங்கள் வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.